சேமியா பாயசம் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து இரநூறு கிராம் சேமியா எடுத்திருக்கேன் நான். இது வந்து நெய் போட்டு நல்லா வறுத்துக்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி சேமியா பாயசம் பண்ண போகிறேன். அதுக்கு பாருங்கள், இந்த சொம்பில் சின்னது தான், இந்த சைஸில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், இன்னொரு ஆஃப் சொம்பு எடுத்திருக்கேன். இதுதான் அளவு. இது நல்லா கொதிக்கிட்டோம். பால் வந்து அரை லிட்டர், ஐநூறு கிராமு, ஐநூறு எம்எல். அது வந்து நல்லா காய்ச்சி திக்காக ஆற வச்சு வச்சுக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம், முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்காக. ஐம்பது கிராம் முந்திரி, இருபத்தஞ்சி கிராம் திராட்சை எடுத்திருக்கேன். முந்திரி கொஞ்சம் ஆஃப் வறுத்துடலாம் ஃபஸ்ட்டு போட்டு, அதுக்கப்புறமா திராட்சை போடலாம். இல்லைன்னா கருகிடும் திராட்சை. முந்திரி நல்லா பாதி ப்ரௌன் ஆகட்டும். பாருங்கள், முந்திரி வந்து நல்லா பாதி ப்ரௌன் ஆகிடுது. இப்போ திராட்சை போட்டுக்கலாம். முந்திரி திராட்சை வந்து நல்லா கரெக்டான வந்து வ வ வறுத்தா தான் கொஞ்சம் டேஸ்ட்டு வேணும் நம்மளுக்கு, நல்லா கரெக்டாக கிடைக்கும். அதனால ப்ரௌனாக நல்லா வறுத்துக்கும். பாருங்கள், முந்திரி நல்லா ப்ரௌனாக வறுத்து எடுத்துட்டோம் முந்திரி திராட்சை. இப்போ இந்த நெய்லேயே வந்து சேமியா போட்டுக்கலாம். சேமியா நல்லா வறுபடணும், இதுவும் ப்ரௌனாக.
பாருங்கள், பச்சை கற்பூரம் ஒரு பிஞ்ச் அளவுக்குங்க. இது நிறைய போடக்கூடாது, வாசனை ரொம்ப அதிகமாகிடும், அப்புறமா சாப்பிட முடியாது நம்ம பாயசம். அதனால் பாருங்கள், ஒரு பிஞ்ச் அளவு தான் எடுத்திருக்கேன். மூணு ஏலக்காய் இதை நல்லா தட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், சேமியா நல்லா ப்ரௌனாக வறுந்துட்டுது. தண்ணி பாருங்கள் நல்லா கொதிச்சுக்குது. இப்போ சேமியாவை போட்டு நல்லா வேக வச்சிடலாம். சேமியா வேக வச்சு இது மு ஏலக்காய், பச்சை கற்பூரம் எல்லாம் அப்படியே போட்டுடலாம். கொஞ்சம் குங்குமப்பூ வந்து நல்ல வாசனை ஃப்ளேவர் கிடைக்கும், அதுக்காக குங்குமப்பூ வந்து கொஞ்சம் போட்டிருக்கேன். இரநூறு கிராம் சேமியா எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து முந்நூற்றி ஐம்பது கிராம் சுகர் எடுத்துக்கிறேன். சர்க்கரை கரெக்டாக இருக்கும். அப்போ தான் பாயசம்னா ஸ்வீட் இருக்கணும் கரெக்டாக. பாருங்கள், சேமியா நல்லா வந்து வெந்துட்டுது கரெக்டாக. பாயசம் வந்து வந்து பால் நல்லா வந்து காய்ச்சி ஆறி எடுத்து பாருங்கள். அப்படியே இதில் போட்டுடலாம். எப்போவுமே வந்து பால் சூடாக இருக்கக்கூடாது, நல்லா பால் வந்து ஆறி இருக்கணும். அப்போ தான் வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு இருக்கணும். அப்போ வந்து அது வந்து கெட்டு போகாத இருக்கும். இல்லைன்னா பால் வந்து கெட்டு சூப்பராக ரெடி ஆகிடுது பாருங்கள் சேமியா பாயசம். பால் வந்து நம்ம ஆற வச்சு போட்டால் தான், இல்லைன்னா திரிஞ்சு போயிடும் பால், கெட்டு போன மாதிரி ஆகிடும். பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள் பதம். இந்த மேலே அப்படியே முந்திரி திராட்சை போட்டு வச்சிருவோம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது சேமியா பாயசம். இப்படி செய்தால் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். vishesham vellore vlog வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.